Experience senior living inside Chennai from Elements, starting at rupees eighty-five lakhs. Call nine seven nine zero three nine nine zero three nine.
வேளாண் துறையில் மத்திய அரசு எடுத்துள்ள நடவடிக்கைகள் காரணமாக விவசாயிகளின் வருமானம் இரண்டு மடங்கை விட அதிகரித்துள்ளதாக மத்திய வேளாண் துறை அமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்துள்ளார். விவசாயிகளின் வருமானத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டிற்குள் அதிகரிக்க நடவடிக்கை எடுப்பதாக பிரதமர் Modi அளித்த வாக்குறுதி குறித்து காங்கிரஸ் எம்பி மாணிக் தாக்கூர் மக்களவையில் கேள்வி எழுப்பியிருந்தார். இதற்கு பதிலளித்துள்ள சிவராஜ் சிங் சௌஹான், பிரதமர் Modi தலைமையிலான மத்திய அரசு வேளாண் விளைபொருட்களை முன்னெப்போதும் இல்லாத அளவிற்கு குறைந்தபட்ச ஆதரவு விலையில் விவசாயிகளிடம் இருந்து கொள்முதல் செய்துள்ளது. அது மட்டுமல்லாமல் மானிய விலையில் விவசாயிகளுக்கு உரங்கள் வழங்கப்பட்டு வருகிறது மற்றும் பயிர் காப்பீட்டு திட்டம் மூலம் விவசாயிகளுக்கு ஒன்று புள்ளி எட்டு மூன்று லட்சம் கோடி ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது. வேளாண் விளைபொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை அளிப்பது தொடர்பாக எம் எஸ் சுவாமிநாதன் ஆணையம் அளித்த பரிந்துரைகளை முன்னாள் காங்கிரஸ் அரசு ஏற்கவில்லை என்று தெரிவித்துள்ளார். மேலும் எம் எஸ் சுவாமிநாதன் ஆணையம் அளித்த பரிந்துரைகளை பாஜக தலைமையிலான அரசு ஏற்றுக்கொண்டது என்றும், விவசாயிகள் மேற்கொள்ளும் உற்பத்தி செலவுக்கு கூடுதலாக ஐம்பது சதவீத லாபத்தை வைத்து விளைபொருட்களுக்கு இப்போது குறைந்தபட்ச ஆதரவு விலை நிர்ணயிக்கப்படுகிறது என்று சிவராஜ் சிங் சௌஹான் கூறினார்.